ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம டீ கடை கஜடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஆட்டுக்கால் கேக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம டீ டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் வந்து ஒரு அரை டம்ளர் சுகர் எடுத்திருக்கேன். நான் ஜீனி வந்து அரை டம்ளர் எடுத்திருக்கேன். நான் எல்லாமே அந்த டம்ளரால் தான் அளவு சொல்ல போகிறேன். இதை கூட நீங்கள் ஏலக்காய் இருந்தால் போட்டுக்கோங்க. இதை மிக்சியில் சுற்றி நம்ம பவுட்ராக்கி இப்போ கொட்டிக்கலாம். அதை அரைச்சி அந்த சுகர் பவுட்ரு இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் பரவலான பாத்திரமாக எடுத்துங்க, அதில் போட்டுக்கிறோம். இப்போ நான் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு சால்ட் இருந்தால் போதும். கொஞ்சமாக பேக்கிங் சோடா கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து பீட்ரூட்டோட ஜூஸ் தான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, தேவையில்லைன்னா ஆட் பண்ண வேண்டாம். நான் வந்து எண்ணெய் ஒரு கால் டம்ளர் ஊற்றிருக்கேன். கால் டம்ளர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கால் டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம அந்த சுகர் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மாவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுக்கிறேன். ரெண்டு டம்ளர் மாவு போடுறேன். அரை டம்ளர் சுகர் எடுத்தேன். மீதி எல்லாமே கால் டம்ளர் எடுத்து தான் போட்டிருக்கேன். முதல்ல ஒரு டம்ளர் மாவு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ம இன்னொரு டம்ளரு போட்டு நம்ம மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மாவு திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னா கொஞ்சமாக மாவு லேசாக சேர்த்துக்கோங்க. கரெக்டாக கொஞ்சம் லேசான திக்கான பதத்துக்கு கொண்டு வந்துக்குங்க. நம்ம வந்து இதை மூணு மணி நேரம் அளவுக்கு ஊற வைக்கணும். நான் இன்னொரு டம்ளர் மாவையும் போட்டுட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அதை பிசைஞ்சிட்டு அப்படியே நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு மூணு மணி நேரத்துக்கு நம்ம அதை ஊற விட்டுறலாம். ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காகும், இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ லூஸாக இருக்குது லேசாக, அது அப்புறமா கெட்டியாகிடும். நீங்கள் ஃபுட் கலர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்ப்போம். மாவு நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. நான் வந்து கையை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அழுத்துனா கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு பதமாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஒவ்வொரு உருண்டையும் பிடிக்கும்போது ஈரத்தில் கையை நனைச்சிட்டு அப்புறமா தான் உருண்டை பிடிச்சி போடணும். அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி உருண்டி உருண்டி நம்ம எண்ணெயில் போட வேண்டியது தான். போட்டு நம்ம பொரித்து எடுக்கலாம். இப்போ நம்ம அதையும் பார்த்துடலாம் எப்படி பொரிஞ்சு வருது அப்படின்ட்டு. உங்களுக்கு சுகர் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா, கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கூடவும் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். நான் ஒவ்வொன்றா போடுறேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க எப்போவுமே, அப்போ தான் நல்லா வெடித்து வரும். எண்ணெய் நல்லா சூடு ஏற விட்டுட்டு அப்புறமா லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்குங்க. மாற்றிக்கிட்டு ஒவ்வொன்றா போடுங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போடுறேன். பொரிஞ்சு வரும், அப்படியே லேசாக வெடித்து வரும் பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ஸ்கூலுக்கும் நம்ம செஞ்சு கொடுத்து அனுப்பலாம்.
பாருங்கள், அப்படியே வெடிக்க ஆரம்பிக்குது. லேசாக பரட்டி கொடுத்துக்கலாம். வெடித்து வருது பாருங்கள். இதில் வந்து நம்ம எக்கு சேர்த்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ளஃபியாக ஒரு மாதிரி நல்லா வரும் சூப்பராக. நம்ம எக்கு போடாமல் போட்டிருக்கோம், அதுக்கே ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. பீட்ரூட் ஜூஸ் பிடிக்குன்றவங்க மட்டும் போடுங்க, எல்லோரும் போட வேண்டாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. சூப்பரான ஒரு கஜடா ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு நான் இப்போ உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சூப்பரான கஜடா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பாருங்கள், இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே கையை வச்சதுமே வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். எல்லாம் செஞ்சு கொடுத்து எல்லோரும் சாப்பிட வைங்க. சூப்பராக இருக்குது. Okay, bye friends.